எது புற்றுநோயை ப்ரிவென்ட் பண்ணக்கூடிய உணவுகள் இருக்குது அப்படின்னு பார்த்தா அங்கேயும் முதலிடத்தில் இருக்கிறது லோ கிளைசமிக் ஃபுட்டு தான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த ஒயிட் வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கிற இட்லி, வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கிற அரிசியெல்லாம் வேண்டாம். நல்ல இந்த தானியங்கள், கருப்பு சோறு, இதை நிறைய எடுத்துக்கிறத வச்சுக்கோ. இந்த செட்டிநாடு சமூகத்தில் இருக்கிறவங்க, நகரத்தாருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு அரிசி பயன்படுத்துவாங்க, கவுனி அரிசின்னு பேர். அவங்க வீட்டு கல்யாணத்துல எல்லாம் கண்டிப்பாக அதில் ஒரு பொங்கல் வைப்பாங்க. அந்த கவுனி அரிசியை புற்றுநோய்க்கு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த கருமை நிறம் தரக்கூடிய ஆந்தோசைனின்ஸ் வந்து நம்ம உடம்புல அந்த புற்றுநோய் கழிவுகளை வந்து சீராக்குது அப்படின்னு சொல்லி. அதனால் அந்த பிளாக் ரைஸு, பிளாக் ஆக ரெட் கலர் ரைஸு, சிறுதானியங்கள், இதை வந்து உங்களுடைய அன்றாட உணவுகளில் அது வந்து இப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க போய் ஏதாவது தினை அரிசியில் பொங்கல் செஞ்சுவோம்னு சொல்கிறது, இல்லைன்னா ஒரு பெரிய ஃபங்க்ஷனில் நானும் ராகி களி கிண்டியிருக்கேன் தெரியுமா அப்படிங்கிற அதுக்கு பேர் வந்து நல்லதில்லை. நம்ம அன்றாட வாழ்க்கையில் இருக்கணும். வாரந்தோறும் சாப்பிடக்கூடிய உணவுகளில் அட்லீஸ்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து இந்த சிறுதானியம் பாரம்பரிய விஷயங்களை எடுத்துக்கொள்ளணும். ரொம்ப முக்கியமாக புற்றுநோயை பொறுத்த வரைக்கும் நிறைய மணமூட்டிகள், அதாவது ஸ்பைசஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்பைசஸில் மிளகா வத்தலை மட்டும் விட்டுருவோம், மீதி எல்லாம் இஞ்சி, பூண்டு, சீரகம், பெருஞ்சீரகம், வெந்தயம், வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, அவ்வளோ எதெல்லாம் நல்ல ஃப்ளேவர் வருதோ அது எல்லாத்துக்குமே ஏதாவது ஒரு வகையில் புற்றுநோயை குணப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த புற்றுநோயை குணப்படுத்த நீங்கள் அதை வந்து எப்படிலாம் நம்ம பயன்படுத்தலாம்? நார்மலாக டீ குடிக்கிறோம், எல்லாருக்கும் டீ பிடிச்சமான விஷயம். அந்த டீ எடுக்கிறப்பவே அந்த டீ லீஃபோடு சேர்ந்து ஒரு லவங்கப்பட்டை போட்டுக்கலாம், அந்த டீ லீஃபோட துளசி போட்டுக்கலாம், டீ லீஃப்லேயே ஏலக்காய் இஞ்சி போடலாம். தினசரி அதை சேர்த்து கொண்டே வரலாம். ஏன்னா tea itself one of the best medicine. தேயிலையில் தேயிலையில் மட்டும்தான் அந்த நான் சொன்ன அந்த வெங்காயத்தில் இருக்கக்கூடிய அதே ஃபினாலிக் காம்பவுண்ட்ஸ் தேயிலையில் நிறைய இருக்குது. ஆனால் தேயிலை டீ அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து பால் சேர்க்காம தான் குடிக்கணும். நீங்கள் தேயிலையில் பால் சேர்த்துட்டோம்னா தேயிலை தேயிலை செத்து போயிடும். ஏன்னா அதில் இருக்க உலகத்திலேயே டீயில் பால் ஊற்றி குடிக்கிற கூட்டம் நம்ம மட்டும் தான் தெரியும் இல்லையா, யாரும் சாப்பிட்றது கிடையாது. வெளிநாட்டில் எங்கே போனாலும் பால் கேட்டானாலே அவன் பார்ப்பான், மேலே பார்ப்பான் இந்தியனான, அப்புறம் நடுவில் பார்ப்பான் தொப்பை இருக்கான்ட்டு, ரெண்டும் இருக்கும். அப்படி தான் அவங்க. ஏன்னா பால் எப்படி அது வந்ததுன்னா இங்கிலீஷ்காரன் கொண்டு வரான், செவன்டீன் செஞ்சுரியில் இங்கே வருது. இங்கே வரும்போது இங்கிலீஷ்காரங்க அதை குடித்து நல்லா இருக்குது, எனர்ஜெட்டிக்காக இருக்கும், சாப்பிடான்னு சொன்னே அவங்க கூட இருக்கிறவங்களெல்லாம் குடிக்க வைக்கிறான். நிறையா பிளான்டேஷன் பண்ணும்போது அதை பார்த்து அங்கே இருக்கிற கங்காணிகள் அவங்கெல்லாம் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தான் அது வருது. வரும்போது இவர்கள் மனதில் ஒரு இது என்னன்னா, பால் மிகச் சிறந்ததாச்சே, பாலை எப்படி விடுறது, பால்லாம் நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு இங்கே ஒரு மனநிலை இருக்கு. அங்கே டீ நல்லதுன்னு இருக்கு, சரி ரெண்டையும் ஒன்றா கலந்துருவோம்னு கலந்துட்டாங்க. அப்படிதான் தேயிலையில பாலை ஊத்துனது. அது நம்ம ஊரில் அப்படிதான் அந்த பழக்கம் வந்துச்சு. அந்த ஒரு விஷயத்துலேருந்து வெளியே வரணும். டீனா பிளாக் டீயாக குடிப்போம். பிளாக் டீயாக குடித்து அதில் இருக்க ஒரு சின்ன கசப்பும் துவர்ப்பும் இருந்தால் அது சர்க்கரைக்கும் நல்லது, மாரடைப்புக்கும் நல்லது. இப்படியான தேநீரை வந்து நம்ம காலையில் எடுத்துக்கணும். அதோட இந்த மணமூட்டிகள், மணமூட்டிகள்ல எல்லாமே கருவேப்பிலை எல்லாம் அவ்வளோ நல்லது. பெருங்காயம், சாம்பாரில் போடுற பெருங்காயம், வெள்ளைப்பூண்டு, வெந்தயம், இதை வந்து உணவுகளில் நிறைய எடுத்துக்கொள்வோம். எடுக்கக்கூடாதது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப டீப் ரோஸ்டட் ஆயிலி ஃப்ரைடு விஷயங்கள் வேண்டாம். அப்பளம் இல்லாமல் சாப்பிடுவேங்கிறத வந்து கொண்டு வந்து ஒரு சத்தியம் எடுத்துருங்க. அப்பளம் நமக்கு தேவையே இல்லாத உணவு. அது எதுக்கு பொரிச்சு எண்ணெயில் பொரிச்சு அது விரிஞ்சு அதை போட்டு தான் சாப்பிடணும்? ஒரு பயங்கரமான அடிக்ஷன். இல்லை பாரம்பரியமாக தமிழன் அப்படி சாப்பிட்டேன்னா அந்த தமிழன் சாப்பிடட்டும், நமக்கு வேணாம். ஊறுகாய் வேண்டாம், நமக்கு தேவையே இல்லை, ஊறுகாய் அவசியம் இல்லை. ஊறுகாய் மிகச்சிறப்பான அதனுடைய சை பின்னாடி இருக்க ஃபிலாசபி, பாதுகாத்த விஷயம், மரபு கொண்டாடிய விஷயம் தான். நான் அதை ரொம்ப போற்றுறேன். ஆனால் நமக்கு தேவையில்லை, நமக்கு வேண்டாம். ஏன்னா எண்ணெயில் பொதுமி ஊறி உப்பும் எண்ணெயும் சேர்ந்ததுன்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம உடலுக்கு ஏதாவது ஒரு வகையில் தீங்கு விளைவிக்கக்கூடிய. ஸோ உணவுலையும் உடல் பயிற்சியிலையும் மிக தெளிவான ஒரு விஷயம் வச்சுங்க. அதுக்கு அடுத்த விஷயம் ரொம்ப முக்கியமானது, இதையெல்லாம் தாண்டி உள்ள விஷயம். நானும் டாக்டர் தணிகாச்சலம் சார்ட்ட நான் வந்து ஒரு ரிசர்ச்சில் ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே இருந்தேன் கார்டியாலஜி இதில். அவர்கிட்ட அடிக்கடி பேசிட்டே இருப்போம். சார் ஹார்ட் அட்டாக் வர்றவங்களில் வந்து நீங்கள் என்ன பார்க்குறீங்க பார்க்குறேன்னு சொல்லுவார். பா சிரிச்சுட்டே சந்தோஷமாக இருக்கேன், எவனுக்கும் வர்றதில்லப்பா, வர்றவங்க பின்னாடிலாம் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிம்பார் அவர். ரொம்ப முக்கியமான விஷயம் மனம். இந்த மனம் சரியாக இருந்ததுன்னா நம்முடைய மாரடைப்புகளையும் புற்றுநோயும் பேரளவுக்கு நம்ம வந்து கட்டுப்படுத்த முடியும். அதில் நீங்கள் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு எல்லாருக்குள்ளேயும் ஒரு பரபரப்பும் பதட்டமும் பயமும் ஒரு சின்ன லெவலில் இருந்துக்கிட்டே இருக்குது. நான் அடிக்கடி ஒரு உதாரணம் சொல்லுவேன். நம்ம ஒரு இடத்துல போகிறோம், ராத்திரி ஒரு பன்னெண்டு மணிக்கு இப்படி போகும்போது ஒரு எதிர்த்தாப்புல ஒரு நாய் நிற்குதுன்னு வைங்க ரோட்டில், நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு பயம் வரும். அது நம்மளை பார்த்து தலையை மட்டும் அப்படி லைட்டாக த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் திருப்போம். அப்போ நமக்கு குருன்னு உள்ளுக்குள்ளே வயரெல்லாம் ஓடும், எங்கே பிடிக்கிற போதோ அப்படின்னு பயப்படுவோம். அப்போ பதட்டம் வரும். உள்ளே வந்து நம்ம உடம்புல இருந்து அந்த எஃபெட்ரின், நார் எஃபெட்ரின் ஹார்மோன்லாம் சுரக்கும், அட்ரிலின் சுரக்கும். அந்த நாயை பார்த்துக்கிட்டே நடப்போம். அந்த நாய் நம்மளை பார்த்துட்டு இவன்லாம் ஒரு வேலை அப்படின்னு சொல்லிட்டு அது தலையை இப்படி திருப்பிடும். நம்மளை விட்டோடனே நம்மளும் நாயை கடந்து போயிட்டோம்னு வச்சுங்க, அப்போ சர்றன்னு நம்ம எப்படி எல்லாமே சரியாகி சீராயிரும் வித்தின் ஒரு நாலு நிமிஷத்தில். அப்போ அது ஒன்றும் பண்ணாது, உடலை எந்த விதத்துலையும் பாதிக்காது. ஆனால் என்ன பிரச்சனைன்னா நமக்கு எந்த நேரமும் ஒரு நாய் துரத்திக்கிட்டே இருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் செவன் பை செவன் வீட்டில், ஆஃபீஸில், ஓயோ போகிற இடங்கள்ல எங்கேயோ யாரோ நம்மை விரட்டி கொண்டும் துரத்தி கொண்டும் இருக்கிறதா நாம நினச்சிக்கிறோம். உண்மையில இருக்கா இல்லையான்னு கிடையாது. ஆனால் நம்ம அந்த பரபரப்புலேயே வாழ்கிற ஒரு தன்மை தான் இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா, ஸ்ட்ரெஸ் வரும்போது உடம்பு எப்படி, மூளை என்ன மாதிரி யோசிக்கணும், இவனுக்கு ஏதோ ஒரு சம்பவிக்க போகுது, அவனை பாதுகாக்க வேண்டும் என உடல் முடிவு பண்ணிடும். நம்ம அந்த பயமும் அந்த பதட்டமும் பரபரப்பும் இவனுக்கு வரக்கூடிய ஆபத்திலிருந்து நம்மை காப்பாற்ற வேண்டுங்கிறதுனால ரத்த சர்க்கரையை குப்புன்னு ஏற்றி விடும். ஏன்னா சர்க்கரை தான் நமக்கு எனர்ஜி. ஸோ சுகரை கூட்டும், அட்ரிலின், நார் அட்ரிலின், அந்த எஃபிட்ரின், இந்த ஹார்மோன்ஸ் எல்லாத்தையும் சுரந்து விடும். அதெல்லாம் வேசல் டைலேட் பண்ணி விடும். வெசல் எல்லாம் டைலேட் பண்ணி என்னமோ அவன் வந்து மரணத்தோடு போராடுவதற்கான எல்லா உத்தியும் அந்த நிமிஷத்துல கொடுக்கும். இது எப்போது வந்தால் பரவாயில்ல, எந்த நேரமும் மரணத்தோடு போராடக்கூடிய ஒரு தன்மை பிசியாலஜி உடம்புக்குள்ள வர்றது தான் இந்த மாதிரியான நோய் கூட்டங்கள் அதிகரிக்கிறதுக்கான காரணம். ஸோ மனம் மிகச்சிறப்பாக இருக்கணும். மனம் மிகச்சிறப்பாக இருக்க வேண்டியதுக்கு நம்ம சில சின்ன சின்ன விஷயங்கள் ரொம்ப கடைபிடிக்கலாம். நமக்கு சுகர் வரக்கூடாது, putrunoi வரக்கூடாது, பிபி வரக்கூடாதுன்னா பிக் பாஸ் பார்க்காம இருப்போம். அது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா அது ரொம்ப அடிப்படையான விஷயம். அதை பார்த்தே பல பேருக்கு இந்த பிரச்சனை வருது. எனக்கும் கமலஹாசனுக்கும் கூட பிரச்சனை இல்லை. ஆனால் தயவு செய்து இது மாதிரியான சீரியல் நம்ம இதெல்லாம் கொண்டாடுறதே எவ்வளவு அவமானமான விஷயம். ஒரு கோடி பேர் பார்க்குறாங்கன்னு எழுதுறான். எனக்கெல்லாம் சங்கடமா இருக்கு, என்ன இருக்குன்னு ஏன் பார்க்குறாங்க? ஒரு ஒன்று ஏதோ ஒரு சோஷியல் பாலிடிக்ஸ் இருக்கணும், இல்லை ஒரு பாலிடிக்ஸ் இருக்கணும், இல்லை மிக அருமையான கதை நேர்த்தி இருக்கணும், இல்லை களிப்படைகிற மாதிரி காட்சிகள் இருக்கணும். ஏதாவது இருக்கா? அடுத்த வீட்டை எட்டி பார்க்கறதுல உள்ள சந்தோஷத்தை காசு பண்றதுக்கான ஒரு கூட்டம். நாம not only Bigg Boss மட்டும் இல்லை, எத்தனை சீரியல்ஸ், டிவி சீரியல் எல்லாம் குப்பை. வீட்டில் நீங்கள்லாம் வேலைக்கு இருக்கீங்க, வேலைக்கு போகாத வேலையில் இல்லாத பல பெண்கள் மத்தியானம் பன்னெண்டரை மணிக்கு பார்க்குறாங்க. மத்தியானம் பன்னெண்டரை மணியில் ஒரு சீரியல் ஓடணுமா? அதில் ஒரு பொம்பளை வந்து ஒரு சேலையில் ஒரு பாம்பு வச்சு கொடுக்குற ஒருத்தி, எங்கேயா நடக்குமா? அந்த பாம்பு எங்கே போகுதுன்னு மூணு வாரமாக தொடர்ந்து பார்த்துட்டே இருக்காங்க. அது போட்டுருமா, அவனை கொன்னுருமா, அது அங்கே நிற்கிது, ஹேங்கரில் நிற்கிது, இது இங்கே வந்து அடிக்கும். அதாவது வன்முறையையும் வன்மத்தையும் குரூரத்தையும் உள்ள மனநிலையை உருவாக்குறாங்க. நான் ஒரு நாள் ஒரு மிகப்பெரிய தொலைக்காட்சி நிறுவனத்தில் சொல்லணும்னு விரும்பலை, ஒரு வேற ஒரு விஷயத்துக்காக நான் போயிருக்கேன். அங்கே வந்து அந்த ப்ரொடியூசர், அந்த டைரக்டர் அவங்கெல்லாம் இருக்காங்க, அந்த சிஎஃப்ஓ எல்லாரும் உட்காந்து மீட்டிங். அந்த மீட்டிங்கில் நான் எனக்கு மிக நெருங்கி நண்பர்னால நான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்துட்டு இருக்கேன். அவர் சொல்றாரு, சார் நாலு வாரமாக டிஆர்பி இல்லை, நீங்கள் என்ன செய்வீங்களோ தெரியும், அவனை போடுங்க அப்படிங்கிறார். டிஆர்பிங்கிறது இல்லைங்கிறதுனால கதையில் அந்த அவனை கணவனை கொல்லுங்கிறாரு. இவர் ப்ரொடியூ இவர் டேரக்டர் வந்து இல்லை சார் அது இப்படி போயிட்டு இருக்கு, அதெல்லாம் என்கிட்ட பேசாதீங்கய்யா, எவனும் பார்க்க மாட்டேங்கிறான், அவனை கொல்லு, இல்லை இவனை அந்த பக்கம் போக சொல்லு, இல்லை பிள்ளைக்கு ஏதாவது ஒரு லவ் உண்டாக்கு, எனக்கு ஏதாவது ஒரு மாற்றம் வர்றாங்க, உடனே சரி சார் இப்படி மாற்றிடலாம் சார், அப்படி மாற்றிடலாம் தான் டேரக்டர் சொல்கிறாங்க. இது ஒரு கதை, இதை எழுதி இதை வேற மக்கள் பார்த்து அப்படியே ஒன்றரை வருஷமாக ஃபாலோ பண்ணுறாங்களாம். எவ்வளோ ஒரு இதெல்லாம் தான் நம்ம நம்ம நினைப்போம், இதுக்கும் நம்ம டயபெட்டிக்கும் என்ன இவர் பேசுகிறாருன்னு. உறுதியாக சம்பந்தம் உண்டு, மிக உறுதியாக சம்பந்தம் உண்டு. ஒரு ஒரு மனநிலையிலையும் நம்ம மூளையில ஹைப்போதலாமஸ்னு இருக்கு. அந்த ஹைப்போதலாமஸ்க்கு கீழே தான் அமிக்லிடான்னு இருக்கு. இந்த ஹமை ஹைப்போதலாமஸ் அமிக்லிடாவும் சேர்ந்து தான் நம்மளுடைய அத்தனை உணர்வு அலைகளையும் மாட்டிட்டு இருக்கு.
ஸோ நம்ம சின்ன சின்ன விஷயங்களை நாம் ஆர்ப்பரிக்கிறது, கோவப்படுறது, அழுகிறது, வருத்தப்படுறது, உள்ளுக்குள்ளேயே ஒரு விஷயத்தை வைத்து புழுங்குறது, இது எல்லாம் வந்து இதுல இருந்து ஹார்மோன்ஸை ரிலீஸ் பண்ணிகிட்டே இருக்கும். அது ஒவ்வொரு நாளும் சின்ன சின்ன பிரச்சனைகளே வரும். ஹெச்பிஏ ஒன் சின்னு பார்க்குறாங்க இல்லையா, ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்க உள்ள சர்க்கரை எல்லாமே வந்து சொல்லுவாங்க, சார் ஃபாஸ்டிங் நூற்றி முப்பது தான் இருக்குது, போஸ்ட் பிராண்டியல் லேசாக நூற்றி எண்பத்தி ரெண்டு, ஹெச்பிஏ ஒன் சி மட்டும் ஒம்பது புள்ளி ஆறு இருக்குது சார், அது எப்படி சார் அப்படிம்பாங்க. போன மூணு மாதத்துல நான் எப்பவுமே இப்படி தான் சாப்பிட்டுட்டு வரேன் அப்படின்னா ஏன் அது ஏறி ஏறி இறங்கி இருக்கு அப்படின்னா, ஏதாவது ஒரு நேரத்தில் ஒன்று திருட்டுத்தனமாக அல்வாவோ மாம்பழமோ எடுத்து சாப்பிட்ருப்பாங்க. எல்லா விதத்துலையும் கட்டுப்பாடாக இருந்து ஒரே ஒரு மைசூர் பாக்கு சாப்பிட்டா அந்த நிலைமை தான் நடக்கும். அல்லது இது மாதிரி சீரியலில் அப்பப்போ பப்பன்னு இருந்து, இல்லை அந்த நாய் துரத்துற வேலைகள் அப்பப்போ இருந்து அதில் வரக்கூடிய ஒரு சூழலில் தான் இந்த மாதிரி ஹெச்பிஏஒன்சி ஏறி ஏறி இறங்குறதுக்கு காரணம். ஸோ ஒரு இது மாதிரி ஃப்ளக்சுவேட்டட் சுகர் லெவல் டயபெட்டிக்கும் பிரச்சனை வரும், அது மூலமாக வரக்கூடிய ஹார்ட் அட்டாக்கு, அப்புறம் அது மூலமாக வரக்கூடிய புற்றுநோய்கள். ஸோ கண்டிப்பாக மனம் செம்மையாக வைத்துக்கொள்ளணும்.